MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறந்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். பதினெட்டு சத்துகள் கொண்ட ஒரே பழம் எது தெரியுமா? வாருங்கள் நேயர்களே, அது பற்றி இப்போது பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்காக ஊட்டச்சத்து மாத்திரைகளை சாப்பிடுவதை விட தினமும் சிறிது பப்பாளி பழத்தை சாப்பிடுவது சிறந்த நன்மையை தரும். ஆம், பதினெட்டு சத்துகள் கொண்ட ஒரே பழம் பப்பாளி. இதில் வைட்டமின் சி, ஏ, இ சத்துகள் நிறைந்திருப்பதால் கண் பார்வை தெளிவாக இருக்கும். வயதை குறைத்து காட்டக்கூடிய தன்மை பப்பாளிக்கு உண்டு. எனவே அதிகமாக பப்பாளி உண்பதால் செல்கள் வயதாவதை கட்டுப்படுத்தும். மேலும் ஆஸ்துமா நோய் கொண்டவர்கள் பப்பாளியை தொடர்ந்து சாப்பிடுவதால் அதன் அளவு குறைந்து கட்டுப்பாடாக இருக்கும். பப்பாளி உண்பதால் புற்றுநோய் இல்லாத ஆரோக்கிய உடலை பெறலாம். பப்பாளி பழத்தை குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் எலும்பு வளர்ச்சி, பல் உறுதி ஏற்படும். பப்பாளி பழத்தை தேனில் தோய்த்து உண்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி நோய் விரைவில் குணமாகும். நன்கு பழுத்த பழத்தை கூழாக பிசைந்து தேனில் கலந்து முகத்தில் பூசி ஊறிய பின் சுடுநீரால் கழுவி வர முகச்சுருக்கம் மாறி முகம் அழகு பெறும். இதில் இயற்கையாகவே விஷக்கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மை இருப்பதால் இரத்தத்தில் நோய்க்கிருமிகள் தாக்காமல் பாதுகாக்கும். வைட்டமின் வைட்டமின் கே, சி சத்து குறைபாடு காரணமாகத்தான் எலும்பு முறிவு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுகிறது. இந்த இரண்டு சத்துகளும் பப்பாளியில் அதிகமாக இருக்கிறது. இதில் சர்க்கரையின் அளவும் குறைவு என்பதால் நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் சாப்பிடலாம். அஜீரண கோளாறு சரி செய்யப்படும் என்சைமைன் பப்பாளியில் அதிகம் இருப்பதால் அது உணவை எளிதில் ஜீரணிக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கும். சருமத்தை புத்துணர்வாக வைத்துக் கொள்வதிலும் பருக்கள் இல்லா தெளிவான முகத்தை பெறவும் பப்பாளி பேருதவியாக இருக்கிறது. பப்பாளி பழத்தை கூழாக்கி முகத்தில் தடவி பின் பதினைந்து நிமிடம் கழித்து தண்ணீரில் கழுவி வர முகம் பளபளப்பாக மாறும். என்ன நேயர்களே, பப்பாளி பழம் வாங்க கிளம்பி விட்டீர்கள் தானே? மீண்டும் ஒரு அரிய அற்புத சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.